மொத்தமாகவே பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும்னா நம்ம என்ன ஒரு மாற்று பூஜைகள் செய்தால் அது நம்மளுக்கு அந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்கணும். இதில் வந்து ரொம்ப முக்கியம், நம்ம வந்து இது இந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்க்கறது பொதுவாகவே பெரிய கஷ்டம். சாதாரணமாக ஒரு லாஜிக்காக நம்ம மாற்று பூஜைகளில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த மாதிரி நமக்கு வந்து பிரிஞ்ச உறவுகள் வரணும்னு சொல்லிட்டு அது ஒரு கிராமங்களில் செய்யக்கூடிய ஒரு முறை. நம்ம இப்போ சொல்லியிருக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தாந்திரிகத்தில் சொல்லக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த யுகத்தில் நமக்கு உறவுகள் பெருசாக வேணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. உறவுகள் ஒன்றும் பெருசாக சொந்தக்காரங்கனாலுமே மோசம்பா, காசு இருந்தால் வருவாங்க, காசு அப்படின்லாம் நம்மளுடைய கருத்துக்கள் இருக்குது. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு பிரச்சனை ஒருத்தருக்குன்னா உடனே சித்தி வந்துடுது, மாமா வந்துடுறாங்க, சித்தப்பா வந்துடுறாரு, பெரியப்பா வந்துடுறாங்க, எல்லாம் வந்து என்னாச்சு என்னாச்சு உனக்கு, என்ன என்ன பிரச்சனை, யார் அது அப்படின்லாம் கேட்குற அளவுக்கு உறவுகள் இருக்கும். அது ஒரு பலம். ஒரு சில பேருக்கு உறவுகள் இருந்தும் பலம் இல்லாமல் போகிறது, அது சில பேருடைய கர்ம வினை, ஒன்றும் பண்ண.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு தான் பதில் கொடுக்குறோம். ஏன்னா இதை நிறைய பேர் இந்த வீடியோ விரும்ப மாட்டீங்க, இருந்தாலும் ஒரு சில பேர் விரும்பக்கூடிய ஆட்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த டாபிக். இன்றைக்கி அபூர்வமாக ஆகிப்போச்சு. இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லை. என்னென்னா, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த பிரிந்த குடும்பங்கள், அதாவது நம்ம பிரிஞ்சுன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி அப்பா அம்மா இவங்க பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை உறவு அண்ணன் தம்பி உறவு, இப்படி யாராக இருந்தாலும் ஒரு கூட்டாக ஒன்றா இருக்கணும். அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்ம குடும்பத்துலேருந்து பொண்ணு பிரிஞ்சு போயிட்டா, இல்லை கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை ம மகன் மருமகள் பிரிஞ்சிட்டாங்க, இல்லை இவங்களாக இருந்தாலும் அம்மா அப்பா பிரிஞ்சு போயிட்டாங்க கோச்சிக்கிட்டு, இப்படி நிறைய விதங்கள் இருக்குது. அதில் இப்போ நம்மக்கிட்ட கேள்வியாக கேட்டிருக்கிறவங்க யார் அப்படின்னா, ஒரு பொண்ணு, ஒரு மருமக தன்னுடைய மாமியார் மாமனார் எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, நாங்கள்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு கேட்ட கேள்வி ரொம்ப ஆச்சரியமான ஒரு கேள்வி இந்த காலத்துக்கு. அதனால் அதுக்கு தான் இப்போ சொல்ல போகிறோம். அதில் மட்டும் இல்லை, மொத்தமாகவே பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும்னா நம்ம என்ன ஒரு மாற்று பூஜைகள் செய்தால் அது நம்மளுக்கு அந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம்.
இதில் வந்து ரொம்ப முக்கியம், நம்ம வந்து இது இந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்க்கறது பொதுவாகவே பெரிய கஷ்டம். சாதாரணமாக ஒரு லாஜிக்காக நம்ம மாற்று பூஜைகளில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பச்சை கரும்பு இருக்குல்ல, பச்சை கரும்பு, அதாவது இப்போ நம்ம பொங்கலுக்கெல்லாம் பயன்படுத்துகிற கரும்பு என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுலேயே பச்சை கலர் கரும்பு வரும். அது எப்படின்னா கல் கரும்புன்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க. இந்த நம்ம இந்த கரும்பு ஜூஸ் போட்டு தராங்க இல்லையா, நமக்கு ரோடு ஓரங்களில் சில கடைகள்லாம் கூட கரும்பு ஜூஸ் போட்டு தராங்க பாருங்கள், அந்த கரும்பு வேணும். ஸோ அந்த கரும்பு கிடைக்கிறது பெரிய கஷ்டம் கிடையாது. நம்ம அந்த கருப்பு கரும்பு கிடைக்கிறது தான் கஷ்டம். அந்த பொங்கல் நேரத்தை விட்டு அதுக்கப்புறம் கிடையாதுன்னு. இந்த கரும்பு கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன் அப்படின்னா நமக்கு எங்கே பார்த்தாலும் அந்த கரும்பு ஜூஸ் கடை இருக்கும். அவங்கக்கிட்ட போயிட்டு ஒரு கரும்பு கேட்டால் கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன காசோ நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். அந்த கரும்பு நமக்கு வேணும். இந்த கரும்பில் கணு இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? மூங்கில்ல கூட இருக்கும் கணு. அதே மாதிரி இந்த கரும்புல ஒரு கணு இருக்கும். ஒரு ஒரு கட்டு, ஒரு ஒரு ஜாயிண்ட்டு மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு ஒரு கணு இருக்கும். நமக்கு அந்த கணு தான் வேணும். அந்த கரும்போடு தான் வாங்கணும். இல்லை கரு கணுவை மட்டும் வெட்டி நம்ம இவங்கக்கிட்ட கேட்டு வாங்க முடியாது. அப்படி கொடுத்தாலும் சந்தோஷம். அதனால் என்ன பண்ணுங்கள், கணு வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு ஏழு கணு நமக்கு வேணும். அதில் அந்த கண்ணு மாதிரி இருக்கும் பாருங்கள், அது எல்லா கரும்புகள்லேயுமே இருக்கும். இது ஏழு வேணும். இது ஒரு முக்கிய விஷயம் சொல்கிறேன். இது எப்படி ஒரு சம்பிரதாயமாக இருக்குன்னா, மூங்கில் கணுவை வச்சு தான் அந்த இதை செய்யணும். மூங்கில் இருக்கு இல்லையா, மூங்கில் இருக்க கணுவை வச்சு இந்த பூ இந்த சின்ன பூஜையை செய்தோம்னால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவாங்கங்கிறது உண்மை. அது கிடைக்கல அப்படின்னா அதே பவர். ஏன்னா நிறைய மூங்கில்ல நம்ம கணு கிடைக்கிறது வாய்ப்பு கம்மி. இப்போ கிராமப்புறங்கள்னா மூங்கில் தோட்டம், மூங்கில் வளரும், அங்கேருந்து எடுத்துக்குவாங்க. சென்னை மாதிரி ஒரு முக்கிய நகரங்களில் எங் எங்கேயா இருந்தாலும் சிட்டி மாதிரி இருக்கிற இடங்கள்ல அது கிடைக்காது. அப்படியே அந்த மூங்கில் விற்கிற கடையில் போனாலும் அவங்க ஆல்ரெடி அதை வெட்டியிருப்பாங்க. வெட்டிட்டு அதை நைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் அதுக்கு மாற்றாக சொல்லப்படுறது தான் இந்த பச்சை கரும்பு. அதுவும் கிட்டத்தட்ட மூங்கில் மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். ஒரு கரும்பு பார்த்தாலுமே மூங்கிலோடைய அம்சத்தில் தான் இருக்கும். அது அந்த வகையறாலேருந்து வந்த மாதிரியே தோணும் நமக்கு. அந்த மாதிரி அந்த இது கணுவை எடுத்துங்க. கணுவை எடுத்து ஒரு இந்த கருப்பு வெத்தலைன்னு ஒரு வெத்தலை இருக்கும். அது நாட்டு மருந்து கடைகள்லேயே கூட கிடைக்கலாம். இல்லைன்னா பீடா வெத்தலைன்னு கூட எடுத்துக்கலாம். இந்த வெத்தலையில் இந்த எத்தனை கணு நமக்கு கிடைக்குதோ, அதாவது மூணு, அஞ்சு, ஏழு இப்படி வெட்டி அந்த வெத்தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பட்டு துணி பட்டு துணி இந்த பட்டு துணி என்னென்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஐம்பது ரூபா அது. அது அந்த ஹோமப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கிங்க. அது அது ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெலாம் இருக்குது. அதை வாங்கி அதில் என்ன பண்ணுங்கள், இந்த இந்த வெத்தலையோடு சேர்த்து அந்த கணு இருக்குது பாருங்க, அந்த வச்சு அந்த மூட்டையை அதில் கட்டிடணும். கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ண, எதனா ஒரு வாசனை திரவியம் இதில் கொட்டணும். எப்படின்னா உங்களுக்கு அர்த்தரு இல்லை ஜவ்வாது இது மாதிரி எதனா கொட்டிட்டு இந்த மூட்டையை கட்டிடுங்க. கட்டி நல்லா ஒரு நூலை போட்டு ச சுத்தமாக கட்டிட்டுனா ஒரு சின்ன பந்து மாதிரி ஆக்கிடுங்க. கட்டி நல்லா நூலை போட்டு கட்டி கட்டி ஒரு சின்ன பந்து, குட்டி பந்து மாதிரி ஆக்கிடுங்க. ஆக்கிட்டு அதுக்கு ஒரு சந்தனமும் பொட்டும் வச்சு வீட்டில் பூஜையில் வச்சுருங்க. இந்த மாதிரி அப்போ வேண்டுதல் வச்சுங்க, எனக்கு இந்த மாதிரி இந்த இப்போ என்னுடைய கணவர் பிரிஞ்சு போயிட்டார், அவர் எனக்கு திரும்பி வரணும் அப்படின்லாம், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை தன்னுடைய குழந்தை பையன் பொண்ணு, இல்லை அம்மா அப்பா மாமனார் மாமியார், நமக்கு யார் நம்மளோட வந்து சேரணுமோ அவங்க இந்த மாதிரி வந்து சேரணும்னு சொல்லி நல்ல வேண்டுதல் வைங்க. அது ஒரு பாலசிங்கமான நல்ல ஒரு வேண்டுதலை வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி காட்டுங்க. இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. சரி, இது காதலன் காதலிக்கு கூட இதெல்லாம் வந்து இது வருமானா தாராளமாக வரும். மனசார, அதாவது உறவுகள் அப்படின்னாலுமே நம்ம ஒருத்தரை விரும்பிட்டோம்னாலும் அதுவும் ஒரு உறவு தான். மனசார விரும்புகிறோம் இல்லையா, நம்ம இவரை தான் கட்டிக்க போகிறோம், இல்லை இந்த பெண்ணை தான் நம்ம கட்டிக்க போகிறோம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே பதிய வச்சுக்கிறோம் இல்லையா, அப்போ அது ஒரு உறவு தான், மானசீக உறவுன்னு சொல்லலாம். இல்லை கந்தர்வம், க கந்தர்வ உறவுன்னு சொல்லுவாங்க இதை. பழங்காலத்தில் கந்தர்வ உறவுன்னு சொல்லிக்குவாங்க. அவங்களும் செய்துக்கலாம். அது இதை வந்து தொடர்ந்து செய்துட்டு வரணும். இதை செய்து எப்போ செய்கிறோம், இது வந்து ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையாக பார்த்து ஆரம்பிச்சுக்கிங்க. ஆரம்பிச்சுட்டு மூணு மாதம் இது வீட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் கொண்டு போய் ஏதாவது ஒரு தண்ணியில் போட்டுடலாம். ஒரு ஏரியில், ஒரு இதில் குளத்தில், இந்த மாதிரி எங்கேயாவது நல்லா நிறைய தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல போடலாம். கடலில் போடலாம், ஆற்றுல போட்டுடலாம். போட்டுட்டு திரும்பியும் மொத்தம் ஒரு மூணு முறை இதை செய்யணும். மூணு தடவை செய்தீங்கன்னா உங்களுக்கு முதல் தடவையே ரெண்டாவது தடவைக்குள்ளேயுமே நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது வந்து ஒரு தாந்திரிகமான ஒரு பரிகாரம் தான். இது இது நம்ம சம்பிரதாயங்களில் இருக்கக்கூடிய ஒன்று தான். இதே தான் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் வீட்டுங்களை, இது கொஞ்சம் விரிவாக நம்ம சொல்கிறோம், பெருசாக சொல்கிறோம். சில பேர் வீட்டுங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீட்டில் கடுகு இருக்குது இல்லையா, நம்ம கருப்பு கடுகு, அந்த கருப்பு கடுகும் நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்கும். அது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது கிராமந்தான்லாம் கிடையாது, சிட்டியில் எல்லா இடங்கள்லையுமே அது வளர்ந்து கிடக்கும். அந்த நாய் உருவி செடியில் இருக்கிற ஒரு விதை அது மேலேயே இருக்கும். அது நீட்டாக இவ்வளோ நீட்டுக்கு காய்ச்சிருக்கும். அதில் குட்டி குட்டி விதையாக இருக்கும். அது அதுவும் கிட்டத்தட்ட கடுகு சைஸுக்கு தான் இருக்கும். அது அதையும் கலந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டுத்தையும் கடுகு சும்மா ஒரு ஒரு கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு இந்த நாய் உருவி விதை, இந்த ரெண்டுத்தையுமே கலந்து இது மாதிரி ஒரு முடிச்சு ஒரு ரூபா காயின் வச்சு முடிச்சு போட்டு வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி எப்படி இந்த குலதெய்வத்துக்கு இதுக்கெல்லாம் அந்த காசு முடிஞ்சு வைக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து பிரிஞ்ச உறவுகள் வரணும்னு சொல்லிட்டு அது ஒரு கிராமங்களில் செய்யக்கூடிய ஒரு முறை. நம்ம இப்போ சொல்லியிருக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தாந்திரிகத்தில் சொல்லக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த யுகத்தில் நமக்கு உறவுகள் பெருசாக வேணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. உறவுகள் ஒன்றும் பெருசாக சொந்தக்காரங்கனாலுமே மோசம்பா, காசு இருந்தால் வருவாங்க, காசு அப்படின்லாம் நம்மளுடைய கருத்துக்கள் இருக்குது. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி உறவுகள் அவசியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, இன்றைக்கி வந்து மாமா அத்தை, அதான் மா நமக்கு மாமா இருப்பார், பெரியப்பா இருப்பாங்க, சித்தப்பா இருப்பாங்க, அத்தை இருப்பாங்க, இப்படி இந்த உறவுகள் இருக்கு இல்லையா, சித்தி இருப்பாங்க, இதெல்லாம் இருக்கு இல்லையா. இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் நூறு வருஷம் கழித்து இதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. மாமா அத்தை சித்தி இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் ஒரு குழந்தைய தான் பெற்றுக்கிறாங்க. ஒரு குழந்தைன்னு பெற்று, இப்போ நான் இருக்கிறேன், எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரே ஆளுன்னும் போது எனக்கு எப்படி வந்து அண்ணனும் வராது தங்கச்சியும் வராது. அப்படின்னும் போது என்ன இருக்குது, என்னுடைய குழந்தைக்கு பார்த்தோம்னா எது அத்தையும் இருக்காது, மாமா எதுவும் இந்த மாதிரி உறவுகளே இருக்காது. அவங்கவுங்க அவங்கவுங்க ஒரு ஒரு இதுக்கு சொந்த சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கே வாய்ப்பு கம்மியாக போயிடும். ஆனால் இப்போல்லாம் அந்த உறவுகள் குறைஞ்சி போச்சு. இப்போல்லாம் நிறைய எல்லாம் எனக்கு நாலு சித்தி, ரெண்டு பெரியப்பா, ஒரு ஒரு சித்தப்பான்னு சொன்ன காலமெல்லாம் இருந்தது. உங்களதில் அது மாதிரி இன்றைக்கும் நாங்கள் வந்து எங்களது ஒரு பெரிய குடும்பம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். நாங்கள்லாம் இன்றைக்கும் ஒரு பெரிய குடும்பம், சேர்ந்து வாழறோம் வாழலன்றது வேறு. எங்கள் குடும்பத்திலே இன்னும் நாலு சித்தப்பா இருக்குது, ரெண்டு பெரியப்பா இருக்கிறாங்க, இல்லை எங்களுடைய அத்தையே மூணு அத்தை எனக்கு, எங்கள் அப்பாவோட இப்படி இருக்க உறவுகள் இதெல்லாம் அப்படியே பார்த்து ரசித்து வச்சுக்கிங்க. அப்புறம்லாம் இதெல்லாம் கிடைக்காது, உங்களோட முடிஞ்சு போச்சு. ஆமாம், பெரியப்பா சித்தப்பா, இப்போ நான் பெரியப்பான்னு ஒருத்தரை கூப்பிட்றேன், இல்லை என் என்னுடைய பையன் என் பொண்ணு பெரியப்பான்னு கூப்பிடுது, சித்தப்பான்னு கூப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது, பெரியப்பான்னு கூப்பிட ஆள் இருக்குது, அத்தைன்னு கூப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது, மாமான்னு கூப்பிட்றதுக்கு ஆள் இருக்குது. இந்த இந்த உறவுகள்லாம் இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு அப்புறம் அப்புறம் வரவங்களுக்குலாம் அந்த உறவுலாம் கிடையாது. நீங்கள்லாம் அப்படியே பார்த்து ரசித்து வச்சுக்கணும் இப்போவே. நம்மளோட முடிய போகுது. இன்னும் நமக்கு நமக்கு அடுத்தது வேணால் ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஏன்னா அப்படி தான் இன்றைக்கி ஆகிப்போச்சு. யாரும் வந்து பெரிய அளவில் குழந்தைகள் நிறைய பெற்றுக்கொள்வதில்லை. பெரிய அது மாதிரி இன்றைக்கி பொருளாதார பிரச்சனைன்றாங்க, பல பிரச்சனைகள் வருது. அதனால் இப்போ இருக்கிறது இவ்வளோ தான். இந்த இருக்கிற உறவுகளை இருக்கிற உறவுகளை நம்ம தக்க வச்சுக்கணும். உறவுகள் நிறைய குடும்பத்துக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதே நேரத்தில் உறவுகள் பல குடும்பத்துக்கு இன்றைக்கும் நான் பார்த்த குடும்பங்களுக்கெல்லாம் உறவுகள் வந்து ஒரு பிரச்சனை ஒருத்தருக்குன்னா உடனே சித்தி வந்துடுது, மாமா வந்துடுறாங்க, சித்தப்பா வந்துடுறாரு, பெரியப்பா வந்துடுறாங்க, எல்லாம் வந்து என்னாச்சு என்னாச்சு உனக்கு என்ன என்ன பிரச்சனை, யார் அது அப்படின்லாம் கேட்குற அளவுக்கு உறவுகள் இருக்கும். அது ஒரு பலம். ஒரு சில பேருக்கு உறவுகள் இருந்தும் பலம் இல்லாமல் போகிறது, அது சில பேருடைய கர்ம வினை, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும் அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த எளிமையானது இந்த கரும்புலேருந்து கணுவை வெட்டி அது அந்த கரும்பை என்ன பண்ணணும் அப்படின்னா, அது நீங்கள் சாப்பிட்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா மாடுகளுக்கு கொடுத்துடலாம். அந்த பச்சை கரும்பு சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் இந்த மாடுகளுக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா கூட அதுகள் சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது தான் சிறப்பான ஒரு விஷயம். இது பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்றது. இந்த வீடியோ நிறைய பேருக்கு இந்த காலத்துக்கு இது ஒன்றும் யாருக்கும் ஓடாது. இருந்தாலும் அந்த கேள்வி கேட்டவங்களுக்காகவும், கேட்ட கேள்வி யாருன்னா ஒரு மருமகள் தன்னுடைய மாமியார் மாமனார் ஒரு சின்ன விஷயத்தில் கோச்சின்னு போயிட்டாங்க அப்படின்னு. மாமியார் இந்த அம்மா கிட்ட சண்டை போட்டு இல்லை, புருஷன்கிட்ட, அதாவது பையன்கிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மருமகள் இதெல்லாம் கேட்குறாங்களா, மாமியார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஓடாதுன்னு நமக்கு நல்லா தெரிந்தும் கூட அவங்களுடைய அந்த கேட்ட கேள்விக்குன்றதை விட இதை யார் கேட்டாங்க, இதே வேற யாராவது வேற இதாக கேட்டிருந்தா இந்த வீடியோ பேசுறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஆனால் இது கேட்டதுனால அதுக்கப்புறம் இந்த வீடியோ நான் பேசியிருக்கேன். இதே மாதிரி நானும் ஒரு மருமக தான். எங்கள் மாமியார் மாமனாரும் எங்கள் வீட்டிலே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு நான் இன்றைக்கும் வச்சுருக்கிறேன். எங்கள் மாமியார் என் கூட தான் இருக்காங்க, எங்கள் மாமனார் என் கூட தான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு யாருனா இருந்தீங்கன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தானே நமக்கு தெரியும். நமக்கு தெரியுன்றதோட மற்றவங்களுக்கும் தெரியுன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். சரி, உங்களுடைய எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.